Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆயிட்டாங்க. இனி இந்த கிரகங்களால் நமக்கு இந்த மாதம் ஏதாவது நன்மை இருக்கா, அல்லது அவர்களால் நமக்கு என்ன பிரச்சனை, இதிலிருந்து எப்படி இறை வழிபாட்டால் மீள்வது, இதை மட்டும்தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்க்குறார், சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். இது அத்தனையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது பரவாயில்ல, ஏதாவது கையில பணம் தனம் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணத்துக்கான வாய்ப்பே தெரியலை, எப்போ நடக்கும்னு புரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சபட்சம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்ல. ஆல்ரெடி நான் பிஸ்னஸை பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கு. குறிப்பாக இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ மேக்சிமம் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இதுவும் இந்த விஷயத்துல கவனம். ஆக இந்த மாதம் ஒரு பக்கம் லைஃப் பார்ட்னர், இன்னொரு பக்கம் பிஸ்னஸ் பார்ட்னர், யாராக இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட்ல தான் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களோட முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, ராகு பகவான் அங்க இருக்கார். இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க. ஆக எல்லாமே உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல இருந்தால் கூட அந்த நிலையை அடைவதற்கு அல்லது வெற்றி அடைவதற்கு நீங்க பெரிய போராட்டம் நடத்தித்தான் ஆகணும். எகெயின் அண்ட் எகெயின் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஒரு சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நடக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணால் மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு பிறக்கும் போதே உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சனி பகவான்.
எப்பயுமே சனி அப்படின்னாலே தடைன்னு அர்த்தம், அது காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். லைஃப்ல இந்த மூணையுமே நீங்க மறந்துடணும். எப்பயுமே நீங்க ஆக்டிவா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும். அப்பதான் நீங்க எந்த காரியத்திலையும் சக்சஸ் பண்ண முடியும். ஒரு பக்கம் ராகு உங்களுக்கு அங்க வந்திருக்காரு, ஆனா குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார், குருவால் பார்க்கப்படுகிறார். குரு ஏழுல இருக்கார். எப்பயுமே ஏழு சின்ன சின்ன விஷயங்கள்ல தடை. ஆக போராட்டத்துல பெரிய லெவல்ல பண்ணி தான் எல்லா காரியங்கள்லையும் நீங்க சக்சஸ் பண்றதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதமும் உங்களுக்கு தொடர்கிறது. இதுதான் விஷயம். அதனால எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. நீங்க இந்த மாதம் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும், அதாவது தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோட டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்க. மீடியேட்டர் வேண்டாம். அப்படினால் மட்டும்தான் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்துல நன்மை இருக்கு. அடிக்கடி இந்த மாதம் எதிர்பாராத பயணம் இருக்கு. அந்த பயணத்துல ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய பயணம் தொடரும். இதெல்லாமே இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல தேடுதல் என்பது பெரிய லெவல்ல வைங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ண முடியும். ஃபர்தரா நீங்க பார்ட் டைமாவோ ஆன்லைன்லயோ ஜூம்லேயோ நிறைய படிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அப்படி இருந்தாலே உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ, உற்பத்தி இருக்கு, சேல்ஸ் இருக்கு, லாபம் குறைவாக இருக்கு. நீங்க விவசாயத்துல இருந்தாலும் வருமானங்கள், சம்பாத்தியங்கள், லாபங்கள் இதெல்லாமே விவசாயத்துல பரவாயில்லை. நீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு தொழில்ல தகராறு, தொழில்ல நிச்சயமற்ற தன்மை இதெல்லாமே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஏற்கனவே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. சர்வீஸ்க்குரிய சுக்கிரன் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க சர்வீஸ் ஸ்தானத்துக்கு வர்றார். ஆக பதினஞ்சுக்கு அப்புறம்தான் உங்களுடைய வேலையில நீங்க பெரிய லெவல்ல என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையும் நடக்கும். ஆக இந்த ஆணி பதினஞ்சுக்கு அப்புறம் வேலையில ப்ரொமோஷன் இது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். போனஸோ, இன்கிரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ இது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பெரிய லெவல்ல நான் இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமா, கடன் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்காங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அமைவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்கு. ஏதாவது நான் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறவங்க ரிசல்ட் வந்தால் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க.
எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திலையும் பெரிய லெவல்ல கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, குறிப்பா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ரேஸ் லாட்ரியில முதலீடு பண்றது, எல்லாத்துலேயும் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், பெருசா இந்த மாதம் லாபம் இல்லை. அதனால மினிமமா ரொட்டீனா நீங்க என்ன பண்றீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் நீங்க கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு கூடும். அரசியல்ல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை புகழ், அந்தஸ்து கூடும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பாஸ்போர்ட், விசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்துடும். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு புது வரவு, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். குறிப்பாக எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு விதத்துல கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க, நல்லது நடக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்க பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம் பண்ணுங்க. குறிப்பா சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள் குறையும், நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.